நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது அதிஷ்டம் தரும் கிழக்கு பார்த்த வீடு அமைக்கும் முறை என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த கிழக்கு பார்த்த வீட்டிற்கு தலைவாசலை வடக்கை ஒட்டி நாம் அமைக்க வேண்டும். கிழக்கு நோக்கிய தலைவாசலுக்கு நேர் பின்னால் பின்புற வாசலை அமைக்க இயலாதவர்கள் கதவிற்கு பதிலாக நாம் ஜன்னலை அமைத்துக் கொள்ளலாம். வெவ்வேறு அறைகளுக்கு வரும் கதவுகளும் ஜன்னல்களும் உச்சப்பகுதியில் வர வேண்டும். வீட்டின் வடகிழக்கு மூலையில் சிட் அவுட் முடிந்த அளவு திரையாகவும் வீட்டின் மீதி பகுதிகளை விட மூன்று அங்குலங்கள் தாழ்வாகவும் அமைத்து கொள்ளலாம். தென்மேற்கு மூலையில் படுக்கை அறையை அமைத்து படுக்கை அறையின் தென்மேற்கு மூலையில் பீரோ அல்லது பணப்பெட்டியை வைத்து மீண்டும் பீரோவை ஒட்டியே கட்டிலை போட வேண்டாம். படுக்கும்போது தெற்கு பக்கம் தலை வைத்து படுப்பது ஆழ்ந்த உறக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். டைனிங் ஹாலில் சாப்பிடும்போது கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருப்பது போல் அமைக்க வேண்டும். குளிர்சாதன பெட்டிக்கு டைனிங் ஹாலின் தென்மேற்கு மூலையில் இடம் ஒதுக்க வேண்டும். கை கழுவும் வாஷ் பேசனை அறையின் வடகிழக்கு மூலையில் அமைக்க வேண்டும். சமையல் அறையை வீட்டின் தென்கிழக்கு மூலையில் அமைத்த பின்பு அதே அறையில் தென்கிழக்கு மூலையில் அடுப்பை அமைத்து பெண்கள் கிழக்கு பார்த்த சமைக்க வேண்டும். சமையல் அறையின் வடகிழக்கில் பாத்திரம் கழுவும் தொட்டி வர வேண்டும். ஹாலில் சோபாக்களில் நாம் உட்காரும்போது கிழக்கு அல்லது வடக்கு திசைகளை நோக்கி இருப்பது போலும் ஹாலின் தென்மேற்கு மூலை ஒட்டி எடை கூடிவிடுவது போலும் இருக்க வேண்டும். டிவியை ஹாலின் தென்கிழக்கு மூலையை ஒட்டி அமைப்பது சிறப்பு. டிவி உபயோகப்படுத்தும் போது அதனை சுற்றி அருகாமையில் உள்ள பகுதி சூடாகும் மற்றும் டிவியானது ஓரளவு கனமான பொருள் என்பதால் டிவியை வைப்பதற்கு மிகச்சிறந்த இடம் ஒரு அறையின் தென்கிழக்கு பகுதி ஆகும். இப்படி வைக்கும்போது டிவியை பார்ப்பவர்கள் தங்களை அறியாமலே கிழக்கு திசை அதிகம் நேரம் பார்ப்பது ஒரு சிறப்பாகும். இதேபோல் கிழக்கு முக வீட்டின் வடமேற்கு மூலையில் கழிவறை, குளியலறை ஆகியவைகள் அமைக்கப்பட வேண்டும். கழிவறை பேசின் தெற்கு அல்லது வடக்கு நோக்கி இருப்பது போலவும் பாத்ரூமில் கண்ணாடி மேற்கு தெற்கு சுவரில் இருப்பது போலவும் அமைக்க வேண்டும். பாத்ரூம் ஷவர் மற்றும் குழாயில் தண்ணீர் கிழக்கு அல்லது வடக்கு திசையிலிருந்து விழுவதை போல் இருக்க வேண்டும். சிறப்பாக கூறுவது அதன்படியே அவைகளை அமைப்பது என்பது வாஸ்து சாஸ்திரம் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.